Welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவகேசரி. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ரவகேசரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கப் சுகர், சர்க்கரை ஒரு கப், அப்புறம் ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி ஒரு கப், அதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி, தேவையான அளவு ஏலக்காய், அப்புறம் எசன்ஸ். இது வந்து நாங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்திருக்கோம். இது வந்து ஃபுட் கலர். நீங்கள் எந்த ஃபுட் கலர் வேணால் எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி க்ரீன் கலர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு டால்டா. நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து டால்டா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பை எடுத்துடலாம். நல்லா கோல்டனாக ஆயிடுச்சு பாருங்கள். எடுத்து ஒரு வேறு பவுலில் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அதே டால்டாவில் ரவை வறுத்துக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்துருக்கோம்ல, அது ஃபுல்லாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவை வந்து கருகக்கூடாது, கருகிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதனால் அதுக்குள்ளேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ரவையை வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம மாற்றிட்டோம். நம்ம வந்து எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்லேயே நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம ரவையை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி க்ரீன் கலர் எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த கலர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம், ஒரு கப். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்குது நல்லா. நம்ம வறுத்து வச்ச ரவையை ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம ரவையை. இப்போ நம்ம வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிடலாம். இதே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரவையை வந்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் டால்டா ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூட்டுலேயே டால்டா உருகிடும்.
இப்போ நம்ம வந்து டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து முந்திரி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கேசரி ரெடி. இப்போ நம்ம வந்து பைனாப்பிள் எசன்ஸ் லாஸ்ட்டாக ஒரு ட்ராப் ஆட் பண்ணிடலாம். லைட்டாக ஆட் பண்ணால் போதும். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.